செவன்த் பே கமிஷன் அடிப்படையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 4% அளவிற்கு மார்ச் மாதத்தில் உயரும் என தகவல் வெளியாகியிருக்கு. இந்த உயர்வுக்கு பிறகு அகவிலைப்படி மற்றும் அகவிலைப்படி நிவாரணம் 50% தாண்டி செல்லும். கடந்த சில வாரங்களா பல மாநில அரசுகள் அகவிலைப்படியை மாநில அரசு அதிகாரிகளுக்கு அதிகரித்து வரக்கூடிய சூழல்ல தேர்தலுக்கு முன்பு மத்திய அரசோட அகவிலைப்படி உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுது. மத்திய அரசு தொழிலாளர்களுக்கான நுகர்விலை குறியீட்டு தரவுகளை அடிப்படையாக கொண்டு அகவிலைப்படி உயர்வு அளவை நிர்ணயிக்குது. இப்போ 12 மாதங்களுக்கான சராசரி CPI 392.83 உள்ளது. இதன் அடிப்படையில் அடிப்படை ஊதியத்தில் 50.26% அகவிலைப்படியாக கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுது. தொழிலாளர் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தொழிலாளர் அலுவலகம் ஒவ்வொரு மாதமும் நுகர்விலை குறியீட்டு தரவுகளை வெளியிடுது. இதன் அடிப்படையில் தான் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி வழங்கப்படுது. அகவிலைப்படி என்பது மத்திய அரசு ஊழியர்களுக்கானது. அகவிலைப்படி நிவாரணம் என்பது மத்திய அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கானது. ஒவ்வொரு ஆண்டும் பொதுவாக ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்கள்ல 2 முறை அகவிலைப்படி மற்றும் அகவிலைப்படி நிவாரணம் ஆகியவை உயர்த்தப்படுது. கடைசியா அகவிலைப்படி உயர்வு 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் வழங்கப்பட்டது. அப்போ அகவிலைப்படி 4% உயர்த்தப்பட்டு 46% மாற்றப்பட்டது. தற்போதைய பணவீக்க விலைவாசி நிலவரத்தை அடிப்படையாக கொண்டு அடுத்த அகவிலைப்படி உயர்வு 4% இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில அடுத்த அகவிலைப்படி உயர்வுகள் 2024 ஜனவரி 1 முதல் பின்னேற்பாடாக செயல்படுத்தப்படும். இதனால ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு கடந்த மாதங்களுக்கான நிலுவைத் தொகையோட சேர்ந்து மார்ச் மாத சம்பளத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.